தேம்பாவணி எழுதிய வீரமா முனிவரின் 345வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கோவில்பட்டி அருகே காமநாயக்கன்பட்டியில் உள்ள அவரது மணிமண்டபத்தில் திருவுருவ சிலைக்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழ் வளர்த்த இத்தாலிய பேரறிஞர் தேம்பாவணி எழுதிய வீரமா முனிவரின் 345வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கோவில்பட்டி அருகே உள்ள காமநாயக்கன்பட்டி மணிமண்டபத்தில் உள்ள திருவுருவ சிலைக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் புனித பரலோக மாதா பசலிக பங்கு தந்தை மோயிஸ் கயத்தார், வட்டாட்சியர் அப்பனராஜ் ஆகியோர் உடனிருந்தனர். இதேபோல் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட சார்பில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு அறிவுறுத்தல் பேரில் கயத்தார் கிழக்கு ஒன்றிய செயலாளர் வண்டானம் கருப்புசாமி தலைமையில் அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
ரோடு போட்டுருக்காங்க. ஒரு 200 அடி, 200 மீட்டர் ரோடு போடணும். அந்த இடத்த சலுகை கொடுத்தாங்க. ஆனால் கவர்மெண்ட் முடியாது. 6 7 6 பேர்
எம்மா, எம்மா, வருவாங்க.
வருவாங்க, வருவாங்க.
உங்களுக்கு இன்னும்.